Hello friends, welcome to my channel. Johan நார்த்தோட special எபிசோடோட episode two இது. இதான் ஃபைனல் எபிசோட். ஸோ இந்த எபிசோட் ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம எபிசோட்குள்ளே போகலாம். நார்த்தோட பர்த்டேக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி என்ன நடந்ததுன்னு காட்டுறாங்க. நார்த் வந்து இப்போ அவன் வீட்டுக்கு போயிட்டான். ஸோ ஜோஹன் வந்து இங்கே பேங்காக்ல இருக்கான். அவன் வீட்டுக்கு வந்துட்டானா நார்த். அவனுக்கு ரொம்ப மிஸ் பண்ணுற மாதிரி இருக்குது ஜோஹனை. ட்ரெஸ் எல்லாம் எடுத்து அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்கான். எல்லாத்தையும் மடித்து வச்சுட்டு சார் ரொம்ப பிஸியாக ஏதோ ஒர்க் பண்ணிகிட்டே இருக்காரு. ஸோ அப்போ ஒரு மெசேஜ் வருது. அதை ஃபோன் எப்படி ஓப்பன் பண்ணி பார்த்துட்ருக்கா. இப்போ டிசம்பர் மந்த்து தான் அங்கே போய்கிட்டு இருக்கு. ஸோ டைம் பார்க்குறான், டேட் பார்க்குறான். அப்புறம் அவன் எப்பயும் போல் அவனோட டெய்லி ஒர்க்ஸ், அதை கேம் விளையாடுறது, அதை தவிர வேறு மெயின் வேலை அவனுக்குன்னு எதுவும் இல்லை. ஸோ அதனால எப்பயும் போல் அவன் கேம் விளையாண்டுட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்கான் லைஃப்பை. அடுத்து அவனோட பர்த்டேக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி ஆறு ஆறு பதினெட்டுக்கு காட்டுறாங்க. ரொம்ப ஃபீல் பண்ணுவான் போல். என்னது இப்போ அவர் என்ன பண்ணிட்டு இருப்பாருன்னு சொல்லி ஜோஹனை பற்றி யோசிக்கிறான். அப்புறம் நைட்டு படுத்துட்டாரு சாரு. அலாரம் அடிக்குது கரெக்டாக பன்னெண்டு மணிக்கு நார்த்தோட பர்த்டேன்னு. அவனே அவனுக்கு அலாரம் செட் பண்ணி அதை பார்த்துக்கிறான். பார்த்துட்டு சார் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு மொபைலை பார்த்துட்டு. ச்சே, ஜோஹன் கூப்பிடுவான்னு நினச்சிருப்பான் போல. ஒரு மாதிரி அவனை மிஸ் பண்ணுற மாதிரி ஃபீலிங். திரும்பி பார்த்தா அவனோட டக்கு டக்கை பார்த்துட்டு சார் அப்படியே ஒரு மாதிரி யோசிச்சுக்கிட்டே படுத்திருக்கான். ஜோஹனோட அந்த ரெட் கலர் ஷர்ட்டு எனக்கு ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான ஷர்ட் இது. ஆக்சுவலி எனக்கு ரொம்ப பிடிக்கும். சான்ஸ் கிடச்சா நானும் இதை திருடிட்டு வந்திருப்பேன். பட் நார்த் அதை திருடிட்டு போயிட்டான் போல். அதை வச்சு ஸ்மெல் பண்ணிவிட்டு ஜோஹனோட ஸ்மெல் அதில் அடிக்குதுன்னு பார்த்துக்கிட்டே இருக்கான். கரெக்டாக ஜோஹன் கிட்டேருந்து ஃபோனு வருது. ஹலோ பிஜோன்னு கேட்க ரொம்ப ஹாப்பியாக இருக்கு அவனுக்கு. ஒர்க்கு முடிஞ்சிச்சா, நீ இன்னும் தூங்கலையாடான்னு கேட்க, இன்னும் தூங்கலை, சும்மா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்ல, ஓ அப்படியா, ஏன் இன்னும் தூங்கலை? ஒன்றும் இல்லை, உங்ககிட்ட பேசணும்னு நினச்சிட்டே இருந்தேன்னு சொல்ல, ரொம்ப பிடிவாதமாக இருக்காத, தூக்கம் வந்தால் தூங்கு. சரி நீங்கள் எங்கே இருக்கீங்க, ஆஃபீஸ்லேயே இல்லை உங்கள் ரூம்லையா? ஆஃபீஸில் தான் இருக்கேன். ஒர்க்கு முடிஞ்சுதா? ம் இப்போ தான் முடிஞ்சிட்டே இருக்குது அப்படின்னு நார்த்து சொல்ல ஜோன் சொல்கிறான். ஹாப்பி பர்த்டே அப்படின்னு சொல்ல அதை கேட்டோன்னே ரொம்ப ஹாப்பியாச்சு. தேங்க்யூன்னு சொல்ல, நான் தானே உனக்கு ஃபர்ஸ்ட் விஷ் பண்ணேன் அப்படின்னு சொல்ல, உடனே நார்த்து சொல்கிறான், ஆக்சுவலி டேர் எனக்கு ஃபோன் பண்ணான், பட் அவன் மிட் நைட்க்கு முன்னாடியே ஃபோன் பண்ணி விஷ் பண்ணிட்டான். இப்போ பர்த்டேக்கு விஷ் பண்ணது ஃபர்ஸ்ட் நீங்கள் தான் அப்படின்னு சொல்ல, வாவ் சூப்பர் ஹாப்பியாக இருக்குடான்னு சொல்ல, எனக்கும் ஹாப்பியாக இருக்குது. மோஸ்ட்லி இந்த மாதிரி விஷ் பண்ணுறதுலாம் நான் எதிர்பார்க்க மாட்டேன், பட் என்னன்னு தெரியல எனக்கு ஹாப்பியாக இருக்குன்னு சொல்லிட்டு ஃபோனை பார்த்துட்டே இருக்கான். ஆக்சுவலி ஃபோனில் பேசினாலும் பக்கத்தில் உட்காந்து ஜோஹன் நார்த்து கூட பேசுகிற மாதிரி இருக்குது. ரெண்டு பேரும் கேஷுவலாக பேசுகிறாங்க. ஒரு செகண்ட் அப்படியே ஜோஹன் கோட்டு சூட்லாம் போட்டு அவனை பார்த்துட்டே இருக்கான். ஃபாஸ்ட்டாலாம் ட்ரைவ் பண்ணாதீங்க, லேட் டைம் ஆயிடுச்சுல, மெதுவாக ட்ரைவ் பண்ணி போகணும், சாப்பிடணும், எப்பயுமே காஃபி குடிச்சிட்டே இருக்காதீங்க, ஃபோன் பேசிகிட்டே ட்ரைவ் பண்ண வேணாம் சரியான்னு சொல்ல, அப்புறம் உங்ககிட்ட எப்படி பேச முடியும், ம் இருக்கட்டும், சரி ஒர்க்லாம் எப்படி போயிட்டுருக்குன்னு கேட்க, ம் அப்படிலாம் ஒன்றும் நல்லாலாம் போகல, ஓகே தானே நீங்கன்னு சொல்லி நார்த்து கேட்க, இல்லை நான் ஓகே இல்லைங்கிற மாதிரி ஜோஹன் சொல்கிறான். என்னாச்சு, ஏதாவது இருந்தால் என்கிட்ட சொல்லுங்கன்னு சொல்ல, என்ன சொல்லணும், ஒர்க்கை பற்றி ஒர்க்கை பற்றி சொல்ல என்னடா இருக்குது, எப்பயும் போல தான், ஒன்றும் இல்லைன்னு சொல்ல, நீங்கள் ஏதாவது சொல்லுங்கள், எனக்கு கேட்டுகிட்டே இருக்கணும் போல இருக்குது, ப்ளீஸ் சொல்லுங்கள் சொல்லுங்கள் சொல்லுங்கன்னு சொல்லி கெஞ்சி கெஞ்சி கேட்டுகிட்டே இருக்கான். ஒன்றும் இல்லை, டீமில் ஒரு சின்ன பிரச்சனை, ஒரு ப்ராப்ளம், அதை சரி பண்ணணும், கடைசியாக அது சரியாயிடும்னு நினைக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்க, இது உன்னோட பர்த்டேடா, நீ ஏதாவது கேளு நான் தரேன்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நீங்கள் ஏதாவது சொல்லி உங்களை பற்றி அதை கேட்டுகிட்டே இருந்தால் அதுவே எனக்கு போதும், ஒர்க்கெல்லாம் முடிஞ்சதில்ல, எல்லாம் செட்டில் பண்ணிட்டு தான் வந்திருக்கேன்னு ரொம்ப ஒர்க்கை பற்றியே யோசிச்சுக்கிட்டே இருக்காதீங்க, எப்பயுமே உங்கள் பக்கத்தில் நான் இருப்பேன், உங்களோட பேட்ரி நான் தானே, அப்படியே ஹக் பண்ணிக்கிறேங்கிற மாதிரி நார்த் அப்படி ரொமான்டிக்காக பேசுகிறான். இப்படி ரெண்டு பேரும் பேசிகிட்டே இருக்க உன் வாய்ஸ் கேட்கும்போது எனக்கு ஹாப்பியாக இருக்குன்னு சொல்ல, போதும் போதும் ரொம்ப ஓவராக தான் பேசுகிறேங்கிற மாதிரி அவனும் சொல்கிறான். இப்படியே நார்த்து ஜோகனும் மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருக்கானுங்க. ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி கழுவி ஊற்றிட்டு இருக்கானுங்க. உன் மூஞ்சி நான் பார்க்கணுண்டாங்கிற மாதிரி அவன் சொல்ல, இதோ வீடியோ கால் வரேன்னு வீடியோ கால் வரான். அவன் வீடியோ கால் வந்தோடனே ஜோகன் வந்து வீடியோ கால் ஆஃப் பண்ணி வச்சிருக்கான். என்னை வீடியோ கால் வர சொல்லிட்டு எதுக்கு ஆஃப் பண்ணி வச்சிருக்கீங்க, ஆன் பண்ணுங்கன்னு சொல்ல அதுக்கப்புறம் ஆன் பண்ணுறான். நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் ஷூட் போடுறீங்களா? ஆமாம் ஆமாம், ம் நல்லாயிருக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்ல, அப்புறம் இது வரைக்கும் நார்த்தோட வீட்டில் உட்காந்துருந்த நம்ம ஜோகன் இப்போ அவனோட வீட்டில் ஒர்க் பண்ண பக்கத்தில் நார்த்து கீழே உட்காந்து அவன்கிட்ட பேசிகிட்டு இருக்க மாதிரி இருக்குது. நீங்கள் அமைதியாக ஒர்க் பண்ணும்போது நான் உங்களை டிஸ்டர்ப் பண்ணிட்டேனா அப்படிங்கிற மாதிரி நார்த்து கேட்குறான். அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா அப்படின்னு சொல்ல, எனக்கு உங்கள் வாய்ஸை கேட்டுகிட்டே இருக்கணும் அதான். ம் ஓகே எனக்கும் ஓகே தான் அப்படிங்கிற மாதிரி ஜோகனும் சொல்கிறான். நான் உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் கேட்கவா? என்னதுன்னு சொல்லி ஜோகன் கேட்க, ஃபர்ஸ்ட் டைம் நான் உங்ககிட்ட கேட்குறேன், என்னை பார்த்தோன்னே ஏன் உங்களுக்கு பிடிச்சது? ஏய் பார்த்தோன்னே பிடிச்சதுன்னா ஃபர்ஸ்ட் பாரில் பார்த்தோன்னே கேட்குறியா? ம் உன்னை பாரில் பார்த்தோன்னே எனக்கு உன் மேலே முதல்ல கோவம் வந்தது, அதுக்கப்புறம் அப்படியே உன்னை பிடிச்சிருச்சுன்னு சொல்ல, அந்த டைம் நீங்கள் என்கிட்ட ரொம்ப குரூவலாக நடந்துக்கிட்டீங்க தெரியுமா, எனக்கே பயமாக இருந்ததுன்னு சொல்ல சொல்ல ஆமாம் நான் உன்னை திட்டினேன், ஏன்னா நீ பாரில் போய் சண்டை போட்டது அதெல்லாம் எனக்கு பிடிக்கவே இல்லை, உன்னை நினச்சி டெய்லி கவலைப்பட்டுட்டே இருந்தேன்னு தெரியுமான்னு சொல்ல, ம் என்னை திட்டுறக்குன்னு நீங்கள் இருந்தீங்கல்ல அதுவும் எனக்கு பிடிச்சதுன்னு சொல்லி இவன் சொல்கிறான். அப்புறம் என் அம்மா கேட்டாங்க, நீங்கள் ஏதாவது பிரேக் கிடச்சா வீட்டுக்கு வாங்கன்னு, வருவீங்கள்ல? ம் ஒர்க் இருக்குது, ஒர்க்கு முடிஞ்சோடனே கண்டிப்பாக நான் வரேன், முடிச்சோடனே கண்டிப்பாக வாங்க சரியா அப்படின்னு சொல்ல, சரி ஓகேன்னு சொல்கிறான். சரி உன் பர்த்டே எப்படி போயிட்டுருக்குன்னு ஜோகன் கேட்குறான். எப்பயும் போல தான் இப்பயும், புதுசாக ஒன்றும் இல்லை, பார்ட்டிலாம் ஒன்றும் இல்லை, அம்மா எனக்கு ஒரு கிஃப்ட் கொடுத்தாங்க, அது என்ன தெரியுமா, ரெண்டு பேர் ஷூ அப்படின்னு சொல்ல, சரி உனக்கு என்னடா வேணும் சொல்ல நான் வாங்கி தரேன்னு ஜோகன் கேட்குறான். எனக்கெல்லாம் எதுவுமே வேணாம், எல்லாமே என்கிட்ட இருக்குது, நான் வேற ஒன்று வேற ஒன்று கேட்கவா அப்படின்னு சொல்லி நார்த்து கேட்க, என்னன்னு ஜோகன் கேட்குறான். பீஜோ அது வந்து நீங்கள் என்னை எவ்வளோ லவ் பண்ணுறீங்கன்னு சொல்கிறீங்களா, ப்ளீஸ் சொல்லுங்களேன், என்னை லவ் பண்ணுறீங்களா, ப்ளீஸ் சொல்லுங்களேன், என்னை லவ் பண்ணுறேன்னு சொல்லுங்களேன்னு சொல்லி கேட்குறான். அதை கேட்டுட்டு ஜோகனுக்கே சிரிப்பு வந்துருச்சு. I love you நார்த்னு சொல்ல, I love you two பீஸோன்னு சொல்லி அவனும் க்யூட்டாக அவனை பார்த்து சிரிக்கிறான். ரெண்டு பேரும் வீடியோ கால்லேயே மாற்றி மாற்றி இப்படியே பேசிக்கிட்டே இருக்காங்க. இப்படியே பேசிக்கிட்டே இருக்க, இப்படியே இருந்தா ரொம்ப க்யூட்டாக இருந்தால் நான் என்ன பண்ணுவேன், போதும் எனக்கு தூக்கம் வருது அப்படிங்கிற மாதிரி கொட்டாவையாக வருது நார்த்துக்கு. ஆனால் உங்ககிட்ட பேசிகிட்டே இருக்கணும் போல இருக்கு, அதெல்லாம் ஒன்றும் வேணாம், தூக்கம் வந்தால் போய் தூங்கு சரியா அப்படின்னு சொல்ல படுத்துட்டு அப்படியே மொபைலை பக்கத்தில் வச்சுட்டு பார்த்துட்டே இருக்கான். ஸோ அப்படி பார்க்கும்போது நார்த்தோ ஜோகனும் ஒரே பெட்டில் படுத்துட்டு ரெண்டு பேரும் ஃபேஸ் டு ஃபேஸ் பார்த்துட்டே இருக்கிற மாதிரி இருக்குது. எனக்கு உங்கள் கூடவே இருக்கணும், நீங்கள் இப்போல்லாம் ரொம்ப டயர்டாக இருக்கீங்கள, எனக்கு உங்கள் பக்கத்தில் இருக்கணும் போல இருக்குன்னு சொல்ல, எனக்கும் அப்படித்தான் இருக்குது, பட் நீ இவ்வளோ க்யூட்டாலாம் இருக்காதுடா, என்னால் ஒர்க் பண்ணவே முடியல அப்படின்னு சொல்லி ஜோகன் சொல்கிறான். எனக்கு தூக்கம் வருதே, சரி தூங்கு, தூங்க முடியலையே, நீங்கள் இன்னும் வாக் பண்ணிட்டே இருக்காம போய் தூங்குங்களேன் ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு நார்த்தும் பேசுகிறான். நீ பிடிவாதமாக இருக்காத, நீ சொல்கிற எல்லாம் எனக்கும் புரியுது, நானும் தூங்குறேன், நீ எப்பயுமே ஆர்கியூ பண்ணிகிட்டே இருக்க இப்போலாம், நீ தூங்குடான்னு சொல்ல சரி ஓகே நானும் தூங்குறேன்னு சொல்கிறான். அப்படியே கண்ணை மூடிட்டு லைட்டாக தூங்கிட்டே இருக்காரு. சாருக்கு கொட்டாவியாக வேற வருது. ஜோகன் அவனை பார்த்துட்டே ஆப்போசிட்டில் படுத்திருக்க மாதிரி இருக்குது. இப்படியே தூங்கிட்டு இருக்க ஃபோன் பேச பேச அப்படியே தூங்கிட்டான் போல. திரும்பி பார்த்தா அப்போ தான் நம்ம சைடில் படுத்திருக்கோம், பக்கத்தில் மொபைல் அப்படியே இருக்குன்னு தெரியுது. அச்சச்சோ நான் அப்படியே தூங்கிட்டேனே அப்படிங்கிற மாதிரி எந்திரிச்சு உட்காந்து பார்க்குறான். மொபைலை பார்த்தா டெருஹில் ரெண்டு பேரும் இருக்க மாதிரியான ஒரு ஃபோட்டோ போஸ்ட் பண்ணியிருப்பான் போல். ஸோ அதை பார்த்துட்டு இவன் இருக்கானேங்கிற மாதிரி சிரிச்சுட்டு மொபைல் தூக்கி அந்த பக்கம் வச்சிட்டான். கண்ணெல்லாம் தேய்ச்சிட்டு ஒரு மாதிரி இருக்குது. கரெக்டாக ஜோஹன் கிட்டேருந்து ஃபோன் வருது. ஹலோ அப்படின்னு ஃபோனை அட்டன் பண்ணோன்னே, டேய் இன்னும் தூங்கலையாடான்னு சொல்லி ஜோஹன் கேட்க, இவ்வளோ ஈஸியாக அட்டன் பண்ணிட்டா டக்குன்னு எடுத்துகிட்டு ஃபோனை, இல்லை இப்போ தான் எந்திரிச்சேன், நானும் உங்களை ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ண மாதிரி இருந்தது, ஒர்க்லாம் முடிஞ்சுதா அப்படின்னு சொல்லி ஜோஹன் கேட்க, இன்னும் நிறைய இருக்குது, எதுவும் முடிக்கவே இல்லைன்னு சொல்ல, ஓ அப்படியா, நீங்கள் டேலண்டட் பர்சன், எப்பயுமே சீக்கிரம் முடிச்சிடுவீங்கன்னு எனக்கு தெரியும், லேட் ஆயிடுச்சுல போய் தூங்கலாம்ல அப்படின்னு சொல்லி கேட்க, நான் இன்னும் பெட்டில் தான் இருக்கேன், நானும் தூங்க போகிறேன், நீங்களும் தூங்குங்கன்னு சொல்ல, ஆமாம் பெட்டில் இருக்கே தூங்கிட்டு இருக்கேன்னு சொல்கிற, அப்புறம் எதுக்கு லைட் எரியுது, லைட் எரியுதான்னு சுற்றி சுற்றி பார்க்குறான். விண்டோ ஓப்பன் பண்ணி பாருடான்னு சொல்ல வெளியே வந்து விண்டோ ஓப்பன் பண்ணி பார்த்தா கீழே நின்று அழகாக ஃபோனை பார்த்துட்டு, சார் என் பாய் ஃப்ரெண்டுக்காக ஸ்பெஷலாக இந்த ஃப்ளவரை டெலிவரி பண்ண வந்தேன்னு சொல்ல, அதை கேட்டோடனே ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு நார்த்துக்கு. அப்படியே காதில் இருக்க ஃபோனை கட் பண்ணிட்டு குடுகுடுன்னு ஓடி வந்துட்டான். ஆப்போசிட்ல பார்த்தா நம்ம ஜோகன் பையன் ரொம்ப க்யூட்டாக அழகா இந்த ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லி பொக்கேவை கையில் கொடுக்க, அதை பார்த்துட்டு நான் நார்த் அந்த பொக்கேவெல்லாம் வாங்கல, ஜோகன் அப்படியே ஹக் பண்ணிட்டான். பொக்கே விட நீ அழகா இருக்க, நீ தாண்டா கிஃப்ட்டுங்கிற மாதிரி அப்படியே ஹக் பண்ணிட்டு thank you thank you so much thank you so மச்னு சொல்லி டைட்டாக அவனை ஹக் பண்ணிட்டு அவனை பார்த்துட்டு இருக்கான். ஜோகன் அவனை பார்த்து அப்படியே ஸ்மைல் பண்ணிட்டு நிற்க எதிர்பார்க்கவே இல்லை நார்த்து. நீ சொன்ன ஓகே வராட்டியுன்னு இப்போ ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்ல, நான் சொன்னேன் பட் நீங்கள் இங்கே வந்தனே என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியலையே, நீங்கள் இருக்கும்போது எனக்கு அதுவே போதுங்கிற மாதிரி பார்த்துட்டே இருக்க, சரி என்னாச்சு, ஃபோனில் இருக்கிறது பிடிச்சதா இல்லை நேரில் இருக்கிறது பிடிச்சது பிடிச்சதா, எனக்கு ஃபோனில் பேசுகிறத விட இப்போ நேரில் வந்தது பெட்டராக இருக்குன்னு சொல்ல டக்குன்னு அப்படியே பொக்கேவை தூக்கி காரில் வச்சுட்டு நார்த்துக்கு ஜோஹன் கிஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டான். ரெண்டு பேர் கிஸ் பண்ண வர வர எக்ஸ்பீரியன்ஸ் பர்சன் ஆயிட்டாங்களா, கிஸ் ரொம்ப லென்த்தியாக சூப்பர் க்யூட்டாக போயிட்டுருக்கு. நமக்கு ஃப்ரீயாக ஒரு ஷோ கிடச்ச மாதிரி இருக்குது. அப்படியே போயிட்டே இருக்க அப்புறம் ரூமுக்கு வந்தாச்சு. நார்த்து படுத்திருக்கான். ஜோஹன் அப்போ தான் குளிச்சுட்டு வரான் போல். அப்படியே ஹாப்பியாக இருக்குது நார்த்துக்கு. மிட் நைட்டில் இதெல்லாம் தேவையா, ரெண்டு பேரும் ரொமான்ஸ் பண்ணால் ரொமான்ஸ் பண்ண வேண்டியது தானே, குளிச்சுட்டு வேற வருவானா, இதில் வேற டக்கை பக்கத்தில் வச்சிருக்கானா. ஜோஹனுக்கு டென்ஷன் ஆயிடுச்சு. தூக்கி அந்த பக்கம் எரிஞ்சிட்டான். எரிஞ்சிட்டு பார்த்துட்டே இருக்க எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, எதுக்கு இவ்வளோ ஒர்க் இருக்கும்போது என்னை பார்க்க வரணும்னு சொல்ல, பட் இருந்தாலும் இது எனக்கு பிடிச்சிருக்கேன்னு சொல்லிட்டு அப்படியே அவன் பக்கத்தில் போகிறான். பார்த்தா அவனோட ஷர்ட்டு, அடப்பாவி இது என்னடா இதுன்னு சொல்லி கேட்க, அது வந்து அது வந்துன்னு சொல்லி நார்த்துக்கு என்ன சொல்கிறதுன்னு புரியல. டக்குன்னு கையில் எடுத்துட்டான். ஜோகன் அவனை பார்த்து சிரிச்சிட்டே இருக்க, என் ட்ரெஸ்ஸை எடுத்து வைக்கும்போது நான் தெரியாமல் உங்களோட ஷர்ட்டை எடுத்து வச்சிட்டேன்னு நினைக்கிறேன், உண்மையாக அப்படித்தான் எடுத்து வச்சிருப்பேன், வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சமாளிக்க ட்ரை பண்ணுறான். ஜோகனுக்கு புரியுது அவன் வேணும்னு தான் எடுத்து வச்சிருக்கான்னு. என்னோட கிளாசெட்டில் தான் இந்த ஷர்ட் இருந்தது, ஒருவேளை தப்பாக நினச்சிட்டனோ, இல்லை இல்லை அதெல்லாம் இல்லைன்னு சொல்லிட்டு என்ன பேசுறதுன்னு புரியாமல் நார்த் அந்த ஷர்ட்டை கையில் வச்சு ஸ்மெல் பண்ணி பார்த்துட்டே இருக்கான். ஆமாம் நான் நான் வேணும்னு தான் இதை எடுத்துகிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்கிறான். எதுக்காகடா எடுத்த? அது என்னால் நீங்கள் இல்லாமல் தூங்க முடியாதா, ஸோ அதுக்கு தானே சொல்ல. நான் இல்லாமல் தூங்க முடியாதா? அன்னைக்கு சொன்னேன் நான் இல்லாமல் தூங்கிடுவேன் அப்படின்னு சொன்னேன் சொன்னேன் பட் நீங்கள் அங்கே இருப்பீங்க, இப்போ என்னால் தூங்க முடியாதா? இந்த ஷர்ட் இருக்கும்போது ஹக் பண்ணிட்டு அப்படியே தூங்கிப்பேன், உங்களை ஹக் பண்ணிட்டு தூங்கியே பழகிடுச்சா, அதனால தான் அட்லீஸ்ட் உங்கள் ஷர்ட்டாவது இருக்கட்டும்னு உங்களோட ஸ்மெல் இதில் இருக்குன்னு சொல்லிட்டு ஹக் பண்ணிக்கிறான். அதை பார்த்துட்டு அப்படியே ஒரு மாதிரி சிரிப்பாக இருக்குது ஜோகனுக்கு. ப்ளீஸ் ப்ளீஸ் இதை வச்சு என்ன டீஸ் பண்ணாதீங்களேன், ப்ளீஸ் ப்ளீஸ்னு சொல்லி அவன் பாட்டுக்கு கெஞ்சிட்டே இருக்கான். சரிடா நான் ஒன்றும் சொல்லலைன்னு சொல்லிட்டு அந்த ஷர்ட்டை பிடுங்கி இப்போ இந்த ஷர்ட் உனக்கு தேவைப்படாதுன்னு தூக்கி அந்த டக்கு மேலே ஏறிறான். டக்கு கூட வைக்கப்படுதுப்பா. அதுக்கப்புறம் இப்போ தான் நான் இருக்கேன்னு உன்னை ஹக் பண்ணேன்னு சொல்லிட்டு ஜோஹன் அப்படியே ஹக் பண்ணிட்டு கிஸ் பண்ணலான்னு போக டக்குன்னு நார்த்த அவனை பிடிச்சி தள்ளி விட்டான். முதல்ல நீங்கள் ரெஸ்ட் எடுங்க, அதுக்கப்புறம் பார்த்துக்கலான்னு சொல்ல, என்னது ரெஸ்டா, ஸ்வீட் ட்ரீம், தூங்குங்க அப்படின்னு சொல்ல, அட பாவிங்கிற மாதிரி சரி ஓகேன்ட்டு ஜோஹன் அப்படியே படுத்துட்டான். நார்த் அவனை பார்த்துட்டே இருக்கான். ஜோஹன் அப்படியே அவனை பார்த்து ஸ்மைல் பண்ண சார் தூங்குற மாதிரி தெரியல. ஜோஹன் தூங்கினாலும் நார்த் அவனை ரசிச்சு ரசிச்சு அப்படியே பார்த்துட்டே இருக்கான். ஜோஹன் ரொம்ப க்யூட்டாக அழகாக தூங்கிட்டே இருக்கான். அவன் தூங்குறானா இல்லையான்னு நார்த் அவனை பார்த்துட்டு ஒரு வழியா தூங்கிட்டான்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டான். கன்ஃபார்ம் பண்ணிட்டு பக்கத்தில் போய் பார்த்தா ரொம்ப க்யூட்டாக அழகா இருக்கானா. அப்படியே ரசிச்சு ரசிச்சு பார்த்துட்டு இருக்கான். சும்மாவே அழகு, தூங்கும்போது இன்னொரு அழகு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எக்ஸ்ட்ரா ஆன மாதிரி இருக்கு. அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கா. அவனோட ஹேர் வேற ரொம்ப க்யூட்டாக அழகா அப்படியே இருக்கு. அதை அப்படியே லைட்டாக நார்த்து பையன் தள்ளி விடுறான். தள்ளி விட்டுட்டு ஜோஹனை பார்த்துட்டே இருக்க ஜோஹன் சூப்பராக தூங்குறான். I love you so much, உங்களுக்கு தெரியுமான்னு சொல்லிட்டு கன்னத்தில் க்யூட்டாக ஒரு கிஸ் பண்ண தூக்கத்தில் அப்படியே திரும்பி இவன் படுக்க கன்னத்தில் மட்டும் தான் பண்ணுவியாடாங்கிற மாதிரி இவனை பார்க்குற மாதிரி இருந்துச்சு அந்த லிப்ஸு. பட் நம்ம சார் வெக்கப்பட்டுட்டே இருக்க டக்கும் கூட சேர்ந்து வெக்கப்பட ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் மார்னிங் நார்த்தை ஹக் பண்ணிட்டு ஜோஹன் அப்படியே தூங்கிட்டு இருக்கான். ஃபர்ஸ்ட்டு நார்த்து தான் எந்திரிக்கிறான். அவன் பர்த்டே இல்லை, அவன் வீடு வேற, அவன் தான் எந்திரிக்கணும். ஜோஹன் நல்லா தூங்கிட்டு இருக்க ஜோஹன் கையெடுத்து அந்த பக்கம் போட அவன் விட மாட்டேங்கிறான். எங்கே போகிற நீன்னு சொல்ல, நான் போய் குக் பண்ணணும்ல அப்படின்னு சொல்கிறான். இன்றைக்கி பர்த்டே, ஸோ நிறைய வேலை இருக்குது, நீங்கள் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்ல, சரி நான் அப்படியே படுத்திருக்கேன்னு சொல்ல, நீங்கள் தூக்கத்தை கன்டினியூ பண்ணுங்கள், நான் போய் எல்லாத்தையும் ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து எழுப்புறேன்னு சொல்ல, சரி ஓகேன்னு சொல்லி ஜோஹன் படுத்துட்டான். நார்த்துக்கு எந்திரிக்கவே மனசில்லை, என்ன பண்ணுறதுன்னு எந்திரிச்சு அம்மா இருக்காங்களான்னு சொல்லி அப்படியே மேலே இருந்து கீழே இறங்கி வரான். ஒரு ரூமாக போய் தேடிட்டு இருக்கா, அம்மாவை காணோம். டைனிங் டேபிள் மேலே பார்த்தா ஒரு கூடை போட்டு ஏதோ மூடி இருக்குது. பக்கத்தில் ஒரு ஸ்டிக்கி நோட்டு. நான் ஆல்ரெடி உனக்கும் ஜோஹனுக்கும் எல்லாம் ரெடி பண்ணிவிட்டேன், நீங்கள் சாப்பிடுங்க, நான் கோயிலுக்கு போகிறேன், நீயும் போயிட்டு வந்துடு, மறக்காமல் அப்பாவை போய் பார்க்கணுன்னு சொல்ல, ஐ அம்மா எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்களா, ஜோஹன் வாங்க அப்படின்னு சொல்லி ஜோஹனை கூப்பிடுறான். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் குளிச்சுட்டு அங்கே இருக்க ஃபுட்டெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. வாவ் சூப்பராக இருக்குன்னு சொல்ல, அம்மாவுக்கு ரொம்ப பிஸி, ஸோ அதனால் போயிட்டாங்க. அம்மா உங்ககிட்ட எல்லாத்தையும் சாப்பிட சொன்னாங்க. அப்புறம் நீங்கள் என் கூட அப்பாவை பார்க்குறக்கும் கோயிலுக்கும் வருவீங்களா? ம் வருவேன்னு சொல்ல, நீங்கள் புத்திஸ்டா அப்படின்னு சொல்லி கேட்குறான். இல்லைனாலும் என்ன உங்க கூட நான் வரேன்னு சொல்லலாம். ஆக்சுவலி ஜோஹன் வந்து கிறிஸ்டியன் போல். ஸோ ரெண்டு பேரும் போகிறாங்க கோயிலுக்கு. அங்கே ஜோஹன் வந்து ஒன்று ஒன்றும் பார்த்து பார்த்து பண்ணிகிட்ருக்கான். நார்த்து பண்ணுற எல்லாமே கூட ஃபாலோ பண்ணிவிட்டு அவனும் பண்ணுறான். ஸோ ரெண்டு பேரும் அப்படியே ஹாப்பியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நார்த்தோட அப்பாவை பார்க்குறக்கு போகிறாங்க. அப்பானா அப்பாவோட அந்த சமாதி அதான், இதான் எங்கள் அப்பா, இவர் பேர் கோன்னு சொல்லி ஜோஹனுக்கு இன்ட்ரோ கொடுக்குறான். அப்பா இங்கே பார்த்தீங்களா, இவர் தான் பீஜோ, என்னோட ப்ரிசியஸான பாய் ஃப்ரெண்டுன்னு சொல்கிறான். பார்த்தீங்களா எவ்வளோ ஹார்ட்டாக இருக்காங்கன்னு. நீங்கள் ஒன்றும் ஜெல்லஸ் ஆகாதீங்க, நீங்கள் அம்மாவுக்கு ஹார்ட்டு தான் சரியா அப்படிங்கிற மாதிரி காமெடி பண்ணிட்டு இருக்கான். இதெல்லாம் பார்க்கும்போது ஜோஹனுக்கு ரொம்ப காமெடியாக இருக்குது. ஹலோ நார்த்தோட அப்பான்னு சொல்லி அவனும் விஷ் பண்ணிக்கிறான். உங்களை பார்க்கறக்காக தான் நாங்கள் ரெண்டு பேரும் வந்தோம்னு சொல்லி அப்படியே ஹாப்பியாக அப்பாவை பார்த்துட்டே இருக்க, I miss you miss you so மச்னு சொல்லிட்டு ஜோஹனை பார்க்குறான். ஜோஹன் அப்படியே அவனை பார்க்குறான். கொஞ்சம் எமோஷ்னல் ஆகுற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. நீ அப்பா கிட்ட க்ளோஸான்னு சொல்லி கேட்க, ஆமாம் சின்ன வயசில் இருக்கும்போது நாங்கள் ரெண்டு பேரும் எப்பயுமே க்ளோஸாகவே தான் இருப்போம், எப்பயுமே அப்பா கூடயே தான் இருப்பேன், ஃபன் பண்ணிகிட்டே இருப்போம், ரொம்ப ஜாலியாக இருக்கும் தெரியுமான்னு சொல்லி நார்த் அப்பாவை பற்றி பேச ஆரம்பிக்கிறான். உன் அப்பாவை பற்றி சொல்லு, எல்லாமே நான் தெரிஞ்சுக்கணும்னு சொல்ல, அதுவா அது ஒரு பெரிய கதை இருக்குன்னு சொல்லி அப்பாவை பற்றி இவன் கூட இருந்த எல்லாத்தையுமே சொல்லிட்டு இருக்கான். அவங்க அப்பாவும் இவனை மாதிரி ரொம்ப ஜாலியாக இருப்பாங்க போல். ஸோ அதுக்கப்புறம் எங்கே போனாலும் அப்பா கூடயே தான் போவான். ஆக்சுவலி அப்பாவுக்கு ஆக்சிடென்ட் ஆகிற அந்த சுச்சுவேஷன் வரைக்கும் அவன் சொல்கிறான். ரொம்ப ஹாப்பியாக போயிட்டுருக்க அந்த மூமெண்ட்டில் லைட்டாக சேடான மூமெண்ட் மாதிரி தான் இது. ஆக்சுவலி அப்பா இறந்து போனதுக்கப்புறம் அம்மாவும் இவங்களும் தனியாக இருக்காங்கன்னு இவங்களோட ஸ்டோரி ஃபுல்லாக சொல்லுவான். அப்புறம் எமோஷ்னல் மூமெண்ட் எல்லாம் போனதுக்கப்புறம் போகலாமா அப்படின்னு சொல்லி நார்த்து கேட்குறான். எங்கடா போகணும், உன் பர்த்டேக்கு ஏதாவது ஸ்பெஷலாக இருக்கா? இல்லை இல்லை எனக்கு எங்கேயும் போகணும்லாம் தோணல, நீங்கள் இன்னும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும்னு தோணுது. உங்கள் ஒர்க்கு வேறு அதிகம், ரொம்ப அதிகமாக ஒர்க் பண்ணீங்க, கொஞ்சம் தான் தூங்குவீங்க. நேற்று நைட்டும் ட்ரைவ் பண்ணிட்டு வந்தனால கொஞ்சமாக தூங்கியிருப்பீங்க, முதல்ல நீங்கள் ரெஸ்ட் எடுக்கணும்னு சொல்ல, உண்மையாக தான் சொல்கிறியான்னு ஜோஹன் கேட்க, ஆமாம் நான் தான் சொல்கிறேன்ல, நீங்கள் முதல்ல ரெஸ்ட் எடுங்க, அதுக்கப்புறம் நம்ம மற்றதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணிக்கலாம்னு சொல்ல, சரி நீ என்ன சொன்னாலும் எனக்கு ஓகேங்கிற மாதிரி ஜோஹன் பார்த்துட்ருக்கான். அதுக்கப்புறம் சார் ரெஸ்டெல்லாம் எடுத்து முடிச்சாச்சு போல், எங்கேயோ போகிறதுக்காக பேக்கிங் பண்ணிட்டு இருக்காங்க. உங்களால் டிரைவ் பண்ண முடியுமான்னு நார்த்து கேட்குறான். ஆல்ரெடி நான் ரெஸ்ட் எடுத்துட்டேன்டா, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை போகலாம் அப்படின்னு சொல்ல, ரெண்டு பேரும் கார் எடுத்துட்டு ஜொயின்னு போகிறாங்க. அப்படியே என்ஜாய் பண்ணிட்டு நார்த்து வந்துட்டு இருக்கான். ஜோஹன் தான் டிரைவ் பண்ணுறான். நார்த் அப்படியே உட்காந்துட்டு சும்மா போஸ்ட் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கான். அட இப்படி அட அப்படின்னு சொல்லி மாற்றி மாற்றி காமெடி பண்ணிட்டு வரான். ரெண்டு பேரும் வர வேண்டிய அந்த இடமும் வந்துருச்சு போல். அந்த இடம்லாம் ரொம்ப அழகாக இருக்குது. வாவ் செம்மையாக இருக்குல்ல இந்த பிளேஸ்னு சொல்லி ரசிச்சு ரசிச்சு பார்த்துட்டு இருக்கான். வெதரெல்லாம் நல்லா இருக்குல்ல பி ஜோஹன், எனக்கு டிரைவிங் சொல்லி கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறான். ஏன்டா? இல்லை நான் டிரைவிங் ஸ்கூலில் கற்றுக்குவா. எதுக்குடா கேட்குற? இல்லை நீங்கள் ரெஸ்ட் எடுக்கிற டைமில் நானும் டிரைவ் பண்ணால் கொஞ்சம் உங்களுக்கு ஹெல்ப்பாக இருக்கும்ல, thanks என்னை இங்கே கூட்டிகிட்டு வந்ததுக்கு. திடீர்னு உங்ககிட்ட வாங்கன்னு சொன்னோன்னே உடனே என் கூட வந்துட்டீங்களேன்னு சொல்லி கேட்க, இன்றைக்கி உன்னோட பர்த்டேடா, உனக்கு பிடிச்சதெல்லாம் பண்ணும்ல, ஸோ அதனால தான். இருந்தாலும் நீங்கள் ரெஸ்ட் எடுக்கணும்ல, நைட் நம்ம இங்கே தான் ஸ்டே பண்ணுவோம் ஓகேவா?
ஹோட்டல் ஏதாவது இருக்கா பக்கத்துலன்னு ஜோஹன் கேட்க, ஹோட்டலில் எதுவும் இல்லை, கேம்பிங்னு வந்தாச்சுல, ஸோ அதனால் டென்ட் போட்டு தான் இங்கே ஸ்டே பண்ணுங்கிற மாதிரி நார்த்து சொல்கிறான். என்னடா சொல்கிற? உண்மையாக தான், சே டென்ட்டு போட்டு ஜாலியாக இங்கே ஸ்டே பண்ணால் நல்லா இருக்கும்ல, எனக்கு இந்த மாதிரி கேம்பிங் பண்ணால் ரொம்ப பிடிக்கும், ஆல்ரெடி எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணியாச்சு, எனக்கு பிடிச்சிருக்கு, நீங்கள் என் கூட இங்கே இருப்பீங்களன்னு சொல்லி கேட்க, எல்லாமே நீ என்ன பண்ணாலும் நான் அக்செப்ட் பண்ணிப்பேன்னு சொல்ல, வாவ் சூப்பர்லன்னு சொல்லி ரெண்டு பேரும் அந்த சீனரிஸ் அப்படியே என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது அர்த்திட் ஞாபகம் வருதுன்னு சொல்ல, எதுக்குடா அவன் பேச்சு எடுக்கிறங்கிற மாதிரி ஜோஹன் கேட்குறான். இல்லை அவங்க தானே இந்த மாதிரி ட்ராவல் பண்ணிகிட்டே இருப்பாங்க, இங்கே பாரு டென்ட்டெல்லாம் ஒன்றும் கிடையாது, ஒழுங்காக வந்துருங்கிற மாதிரி டென்ஷன் ஆயிடுச்சு ஜோகனுக்கு. நீங்கள் ஜெலஸ் ஆயிட்டீங்களா, நான் அர்த்திட்டை பற்றி பேசினேன்னு ஜெலஸ் ஆயிடுச்சான்னு சொல்லி கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா எப்போ பார்த்தாலும் நீ எதுக்குடா அவன் கூடயே இருக்க, அவனை பற்றியே பேசிகிட்டு இருக்கங்கிற மாதிரி ஜோஹனுக்கு டென்ஷன் ஆயிடுச்சு. இங்கே பாருங்க, உங்களை தான் நான் ரொம்ப ரொம்ப லவ் பண்ணுறேன், எனக்கு அர்த்திட்டு என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு டாக் மாதிரி, நீங்கள் தான் க்யூட்டாக இருக்கீங்க, பட் நீங்கள் ஜெலஸ் ஆகும்போது இன்னும் க்யூட்டாக இருக்குன்னு கணத்தை பிடிச்சி கிள்ளிட்டு இருக்கான். அப்புறம் ரெண்டு பேரும் அப்படியே ஹக் பண்ணிக்க ஜோஹன் லைட்டாக அவனை பார்த்து ஸ்மைல் பண்ணிட்டு இருக்கான். கோவம் போயிடுச்சாங்கிற மாதிரி அவனை பார்த்தா அவன் இந்த பக்கம் மூஞ்சியை திருப்பிக்கிட்டான். ஸோ ஒரு வழியாக ரெண்டு பேரும் வர வேண்டிய அந்த இடமும் வந்துடுச்சு. அங்கே நிறைய டேபிள் சேர்ஸ்லாம் போட்டிருக்கு, டென்ட்டுக்காக அங்கே ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கான திங்ஸ்லாம் அங்கே இருக்குது. நீங்கள் ரெஸ்ட் எடுங்க, நான் போய் டென்ட்டு போடுறேங்கிற மாதிரி நார்த்து சொல்கிறான். தனியாக எப்படி போடுவேன், நான் வரட்டா? இல்லை இல்லை எனக்கு எல்லாமே தெரியும், நீங்கள் என்னை நம்பலாம், நான் சூப்பராக பண்ணுவேன்னு சொல்ல, இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி பண்ணியிருக்கியாடா? இல்லை இல்லை நான் மேனுவலை பார்த்து பண்ணிக்கிறேங்கிற மாதிரி சொல்லிட்டு நார்த்து காமெடி பண்ணிட்டு போகிறான். ஜோஹன் அப்படியே அங்கே உட்காந்துட்டு இவன் என்னதான் பண்ணுறாங்கிற மாதிரி பார்த்துட்டே இருக்கான். அவன் வேணும்னே காமெடி பண்ணிக்கிட்டே இருக்கான். டேய் உனக்கு பண்ண தெரியுமா தெரியாதா அப்படின்னு சொல்லி கேட்க, நான் சும்மா விளையாட்டுக்கு தான் பண்ணேன், இதை நல்லா இப்படி குத்தணும் தெரியும் எனக்கு, எல்லாமே தெரியும் தெரியுமான்னு சொல்லிட்டு அவன் அப்படியே பண்ணிட்டே இருக்கா. அதை பார்த்து சிரிச்சுக்கிட்டே அப்படியே ஜோஹன் அவனை பார்க்குறான். ஒரு வழியாக அவனோட டென்ட் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு போல. அப்படியே அந்த இடமே ரொம்ப அழகாக இருக்குது. டென்ட்டு போட்டாச்சு. அப்புறம் ரெண்டு பேரும் உட்காந்து அப்படியே லேப்டாப்பில் மூவி பார்க்குறாங்க. பக்கத்தில் இருந்து ஒரு பெட்ஷீட் மாதிரி இருக்குது. அதை எடுத்து ஜோஹன் அப்படியே நார்த்துக்கும் அவனுக்கும் ஒன்றா போட்டுக்கிறாங்க. இந்த மாதிரி மூவி இந்த மாதிரி பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குல்ல, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு தெரியுமா, இந்த படம் கூட நல்லாயிருக்கும், ரிவ்யூஸ்லாம் நல்லா இருக்குது தெரியுமான்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அப்படியே ஹக் பண்ண மாதிரி பார்க்குறாங்க. ஆக்சுவலி மூவி பார்க்குறது நார்த்து மட்டும்தான், ஜோஹன் நார்த்தை தான் பார்த்துட்டே இருக்கான். ரெண்டு பேரும் அப்படியே பார்த்துட்டே இருக்க அதை பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அப்படி நார்த் அப்படியே ஜோஹனோட ஷோல்டரில் சாஞ்சிக்கிறான். ரொம்ப ஹாப்பியாக அந்த மூவியை பார்த்துட்ருக்காங்க. உங்ககிட்ட ஒன்று சொல்லணும், ரொம்ப ரொம்ப thanks என்னோடய லைஃப்க்கு நீங்கள் வந்ததுக்குன்னு சொல்லி நார்த் ஆரம்பிக்க, ஏன்டா திடீர்னு எனக்கு தேங்க்ஸ்லாம் சொல்கிற? ஒன்றும் இல்லை, நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன் தெரியுமா, நீங்கள் என் கூட இருக்கும்போது என்னோடய பர்த்டே இன்னும் ஸ்பெஷலாக மாறிடுச்சுல, அதுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நார்த்து கொஞ்சம் எமோஷ்னல் ஆகிறான். ரொம்ப ரொம்ப thanks, actually நான் நினச்சே பார்க்கல, இந்த மாதிரிலாம் நான் எதுவுமே பண்ணதே இல்லை, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, எல்லாமே ஸ்பெஷலானதுக்கு காரணம் இந்த நார்த் லைஃப்பில் நீங்கள் வந்ததுக்கு அப்புறம் தான். அப்புறம் நீங்கள் தான் எனக்கு புரிய வச்சிங்க நீங்கள் என்னை எவ்வளோ லவ் பண்ணுறீங்கன்னு. நீங்கள் மட்டும் என் கூட இல்லைன்னா இந்த அளவுக்கு எதுவுமே இல்லை தெரியுமா, எனக்கு இந்த ஸ்பெஷல் பர்சன் இந்த உலகத்துலேயே நான் தான்னு தோணுது. அந்த அளவுக்கு லைஃப் ஃபுல்லாக எப்பயுமே என் கூடவே நீங்கள் இருக்கணும்னு தோணுது.
என்னோட லைஃபு, அடுத்த லைஃபு, இதுக்கப்புறம் வரப்போகிற லைஃபு, எல்லா லைஃப்லையுமே நீங்கள் என் கூட தான் இருக்கணும். நான் ரொம்ப செல்ஃபிஷாக இருக்கணாங்கிற மாதிரி ஜோகனை பார்த்து கேட்க, உனக்கு எப்படி செல்ஃபிஷாக இருக்கணுமோ இந்த விஷயத்தில் நீ செல்ஃபிஷாகவே இருக்கலாம். என்னை லைஃப்பை பொறுத்த வரைக்கும் நீ எனக்கு thanks சொல்லணும்னு அவசியமே இல்லை. உன்னை பத்திரமா நான் பார்த்துப்பேன், புரியுதா அப்படின்னு சொல்ல, லைஃப் ஃபுல்லாக நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கணும், சொர்க்கமாக இருந்தாலும் சரி நரகமாக இருந்தாலும் சரி, I love you நார்த்துன்னு சொல்லி ஜோகன் அப்படியே க்யூட்டாக பார்க்க, அவனும் I love you two பீஸோன்னு சொல்லி அவனை பார்க்குறான். ரெண்டு பேர் அப்படியே டைட்டாக ஹக் பண்ணிக்கிறாங்க. ஹக்கி மூமெண்ட்டு அப்படியே டீப்பாக போயிட்டுருக்க, மூவி பார்க்கலான்னு ஸ்டார்ட் பண்ணவங்க மூவி பார்க்குறாங்களோ இல்லையோ இவங்களோட மூவி தான் பெருசாக அங்கே போயிட்டுருக்கு. அப்படியே ரெண்டு பேரும் ஹக் பண்ணிட்டு அந்த மூவி என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம ஜோஹன் பையன் மட்டும் எஞ்சி வெளியே வந்து காஃபி குடிக்கிறான் போல இருக்கு. நார்த்து நல்லா தூங்கிட்டு இருக்கான், இவன் என்னடா இன்னும் தூங்குறாங்கிற மாதிரி டென்ட்டுக்குள்ளே போய் அவனை எழுப்புறக்காக ஏய் எந்திரிச்சு வா நார்த்து நார்த்துன்னு கூப்பிட்டுட்டே இருக்கான் ஜோகன். அவன் நல்லா தூங்கிட்டு இருக்கான், எந்திரிக்கிற மாதிரி தெரில. தூங்குறதுக்கு வந்தானா கேம்பிங் வந்தானான்னு தெரில. எதுக்கு இவ்வளோ சீக்கிரம் என்னை எழுப்புறீங்கன்னு சொல்லி கேட்க, ஏய் சன்ரைஸ் பார்க்க வேணாமா வாடா நல்லா இருக்குன்னு சொல்ல, ஐயோ அது வேற பார்க்கணுமாங்கிற மாதிரி வெளியே வரான். வா வா பார்த்து வா பார்த்து வான்னு சொல்லி அவன் கையை பிடிச்சி அப்படியே கூப்பிட்டுட்டு இருக்க, வா சூப்பராக இருக்குல்ல ஒரு வழியாக எந்திரிச்சிட்டேன் வாடா போலான்னு சொல்லி ரெண்டு பேரும் சன்ரைஸ் பார்க்கறக்காக அப்படியே போயிட்டே இருக்காங்க. நார்த்துக்கும் ஸோ ஒரு மாதிரி டயர்டாக இருக்குது, பட் வெதர் கூட நல்லா இருக்குன்னு புலம்பிக்கிட்டே அவனும் போயிட்டே இருக்கான். ரொம்ப சூப்பராக இருக்குது. சன்ரைஸ் பார்க்கறக்காக ரெண்டு பேரும் ஒரு இடத்துல போய் நிற்கிறாங்க. நார்த் அப்படியே என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிட்டா. உண்மையாகவே இது ரொம்ப அழகாக இருக்குது, thank you, நீங்கள் மட்டும் என்னை எழுப்பல நான் சன்ரைஸை மிஸ் பண்ணியிருப்பேன் தெரியுமா, சூப்பராக இருக்குது, வெதர் கூட நல்லா இருக்குன்னு அப்படியே நார்த்து புலம்பிட்டே இருக்க, ஜோகனை திரும்பி பார்த்தா அப்படியே முட்டி போட்டு உட்காந்துருக்கான். நார்த்துக்கு ஷாக்கு, என்னடா இது முட்டி போட்டான்னு. கையில் ஒரு ரிங்கோட ப்ரப்போஸ் பண்ணுறதுக்கு சார் உட்காந்துருக்காரு. இது ரொம்ப ஈஸியா அப்படின்னு நீ நினைப்ப, ரொம்ப சீக்கிரமாக கேட்டேன்னு நீ நினைப்ப, பட் எப்படி இருந்தாலும் நான் உங்ககிட்ட தானே கேட்க போகிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் டைம் நான் உன்னை பார்த்தனையும் எப் எத்தனை வருஷம் ஆனாலும் உன்கிட்ட நான் கேட்பேன். ஸோ இப்போ என்ன நீ நம்புறியா? கண்டிப்பாக எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும், என்னை பெட்டரான பர்சனாக மாற்றினது நீ தான். எனக்கு ஏதோ சம்திங் ஸ்பெஷலாக இருக்க மாதிரி தோணுது, அதனால என்னோட எல்லா ரீசனுமே நீ மட்டும்தான். நீ இல்லைன்னா எதுவுமே இல்லை தெரியுமா எனக்கு, எல்லாத்துலேயுமே நீ மட்டும்தான் என் கூட இருக்க, என்னை கல்யாணம் பண்ணிப்பியா அப்படின்னு சொல்லி ரொம்ப க்யூட்டாக அப்படியே ஜோஹன் கேட்க நார்த் ஆமான்னு சொல்லி தலையாட்டுறான். பட் கண்ணுலேருந்து சாருக்கு தண்ணியாக வருது. ம் கண்டிப்பாக உங்களை கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொல்லி சிரிச்சிட்டே அவனை பார்க்க, அதுக்கப்புறம் ஜோஹன் அவனுக்கு ரிங்கு போட்டு விடுறான். ரொம்ப க்யூட்டான ஒரு மூமெண்ட், ரொம்ப ஹாப்பி மூமெண்ட் அவங்க ரெண்டு பேர் லைஃப்லேயும். அப்புறம் ரெண்டு பேர் அப்படியே ஹக் பண்ணிக்கிறாங்க. நார்த்து பையன் அழுதுகிட்டே இருக்கான். ஜோஹனுக்கு அவனை பார்க்கும்போது ஏன்டா அழுதுகிட்டே இருக்க, உங்களால தான் அழுகிறேன், ஏன்னு உங்களுக்கு தெரியாதா, நீங்கள் தான் என்கிட்ட கேட்டீங்கல்ல, நான் ஜஸ்ட் ஒரு பதில் மட்டும் தான் சொன்னேன், அதனால தான் சொல்ல, இப்போ நான் உன்னை என்கேஜ் பண்ணிட்டேன், கிராஜுவேஷன் முடிட்டு நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு ஜோஹன் சொல்ல, ஓகே கண்டிப்பாக கண்டிப்பாக கல்யாணம் பண்ணுவேன், சீக்கிரமாக நான் படித்து முடிச்சிடுறேன், அப்போ தான் நம்ம சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்கலாங்கிற மாதிரி நார்த் அவனை பார்த்து சிரிக்க ரெண்டு பேரும் எமோஷ்னலாக அப்படியே இருக்காங்க. அதுக்கப்புறம் ஜோஹன் நார்த்தோட நெத்தியில் க்யூட்டாக அழகாக ஒரு கிஸ் பண்ண சார் இன்னும் இந்த அழுகையிலேருந்து வெளியே வரல.
ஆனந்த கண்ணீர்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி அப்படியே அழுதுகிட்டே இருக்க ரெண்டு பேரும் அப்படியே ஹக் பண்ணிக்கிறாங்க. ரொம்ப ஹாப்பியான மூமெண்ட் அவங்களுக்குள்ளே போயிட்டுருக்க. அதுக்கப்புறம் பார்த்தா ரெண்டு பேரும் மேக்கப் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க போல். ஃபஸ்ட் நார்த்துக்கு தான் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கிறீங்களான்னு மேக்கப் போடுறவங்க கேட்க, இல்லை இல்லை இப்போதைக்கு நாங்கள் கல்யாணம் பண்ண மாட்டோம், ஜஸ்ட் ஃபோட்டோ ஷூட் மட்டும் தான் பண்ணுறோன்னு சொல்ல மேக்கப் எல்லாம் ஃபினிஷ் ஆகிடுச்சு, எல்லாம் ஓகேவான்னு சொல்லி கேட்க அங்கேருந்து ஒரு பொண்ணு வந்து இந்தான்னு பொக்கே கையில் கொடுத்துட்டு போகிறா. பொக்கேவை பார்த்தோன்னே நார்த்துக்கு இன்னும் ஹாப்பியாக இருக்குது. அப்படியே கொஞ்சம் எமோஷ்னலாகவும் இருக்குது. பதட்டமாக நடந்து வந்துட்டுருக்க இங்கே நம்ம ஜோஹன் பையனுக்கு ஃபோட்டோ ஷூட் போயிட்டுருக்கு. ஃபோட்டோ எடுக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியே நர்வஸாக வந்துக்கிட்டே இருக்கான் நார்த்து. ஜோஹனை பார்த்துட்டு அப்படியே ஷாக்காக இருக்க என்னாச்சுன்னு பக்கத்தில் போய் பார்த்தா அவன் மூஞ்சியில் பதட்டம். அப்படியே அவன் ட்ரெஸ் எல்லாம் கரெக்ட் பண்ணுற மாதிரி ஜோஹனை பார்த்துட்டே நார்த்து நிற்க, நீ ரொம்ப ஹேண்ட்ஸமாக இருக்கன்னு சொல்ல, ம் நீயும் ஹேண்ட்ஸமாக தான் இருக்க என்னன்னு சொல்லி கேட்க, என்ன ஹாட்டாக இருக்கா? இல்லை இல்லை நல்லா தான் இருக்குது. அப்படியே எப்படி இருக்க, உங்களுக்கு ஹாட்டாக இருக்கா? இல்லையே மா. அதுக்குள்ளே ஃபோட்டோ எடுக்கிறவங்க கூப்பிட்றாங்க, வாங்க வாங்க முதல்ல தனித்தனியாக ஃபோட்டோ எடுத்துக்கலான்னு. நான் வரப்பான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு போகிறான் நார்த்து. ஆனால் அவன் கொஞ்சம் பதட்டமாக தான் இருக்கான். முகத்தில் அது அப்படியே தெரியுது, ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு நிற்க ஃபோட்டோக்கு போஸ் கொடுப்பானா இல்லையாங்கிற மாதிரி ஜோஹன் அவனை பார்த்துட்டு இருக்கான். அதுக்கப்புறம் ஆப்போசிட்டில் போய் நின்று ஜோஹன் அவனை பார்த்து சிரிச்சுட்டே இருக்கான். அப்புறம் ஃபோட்டோ ஷூட்லாம் முடிச்சுட்டு ரெண்டு பேரும் கையை பிடிச்சிட்டு அப்படியே நடந்து வந்துட்டு இருக்காங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஒரு வழியாக நர்வஸாக இருந்த நார்த்து பையன் இப்போ தான் முகத்தில் கொஞ்சம் சிரிப்பே வருது. ஜோஹனை பார்த்து ஸ்மைல் பண்ணிட்டு வரான். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து போஸ் கொடுக்கணும்ல, ஸோ ஒன்றா சேர்ந்து ஒரு சில கிளிக்ஸ்லாம் அப்படியே கிளிக் பண்ண ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்குது. உண்மையாகவே கல்யாணம் ஆகுற மாதிரி இருக்குது. இதை பார்த்தா ஃபோட்டோ ஷூட் மாதிரி தெரில, வெட்டிங் அப்போ எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு மூமெண்ட் ரெண்டு பேருக்கு இடையிலையும் அப்படியே வைக்கப்பட்டுட்டே நார்த்து ஜோஹனை பார்க்க ரெண்டு பேரும் க்யூட்டாக இருக்காங்க. குட்டி குட்டி போஸ்லாம் கொடுக்குறாங்க. எல்லாமே பார்க்கறதுக்கு ரொம்ப க்யூட்டாக அழகாகவும் இருக்குது. அதுக்கப்புறம் எல்லோரும் எடுத்த பிக்சர்ஸ் எல்லாம் செக் பண்ணுவாங்கள்ல, அந்த மாதிரி ரெண்டு பேரும் பிக்சர்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்குது. ஒரு ஒரு ஃபோட்டோவுமே நல்லா இருக்குது. இது நல்லா இருக்குல்ல, இது நல்லா இருக்குல்ல, ரொம்ப க்யூட்டாக இருக்குப்பான்னு சொல்லி பார்த்துட்டே இருக்க நார்த்துக்கு ஜோஹன் அப்படியே கிஸ் பண்ணிட்டு பார்த்துட்டே இருக்கான். வா ரொம்ப அழகாக இருக்குப்பா, எங்கேயாவது போகணும் போல இருக்குது, எங்கேயாவது போகலாமா, கிறிஸ்மஸ் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம், எல்லாருமே சுற்றிட்டே இருப்பாங்களே, நம்ம வீட்டிலே இருக்கலாம் சரியா, வெளியே அப்புறம் போகலான்னு சொல்ல, சரி ஓகே உனக்கு பிடிச்சா என்ன வேணாலும் பண்ணலாம், நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தால் அதுவே போதுங்கிற மாதிரி நார்த்து சொல்கிறான். ஸோ வெளியே வர ஸ்னோஃபால் ஆகுது. அதை அப்படியே ரெண்டு பேரும் ரசிச்சுட்டே இருக்க காலிங் பெல் அடிக்கிற சத்தம் கேட்குது. இதோ போய் பார்த்துட்டு வரேன்னு சொல்லி போயிட்டு வரான். ஆக்சுவலி நார்த் தான் போயிட்டு வருவான். அந்த கிறிஸ்மஸ் ட்ரீ அந்த திங்ஸ்லாம் வந்திருக்கும் போல். ஸோ அதுக்கப்புறம் கிறிஸ்மஸ் ட்ரீயை வந்து டெக்கரேட் பண்ணிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, ஒரு ஒரு குட்டி குட்டி மூமெண்ட்டும் பார்க்குறதுன்னு எல்லாமே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ எல்லாமே நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லி ஒரு சாக்லேட்டை காதில் போட்டு என் இயரிங் நல்லா இருக்காங்கிற மாதிரி காமெடி பண்ணிட்டு நார்த்து வரான். அதுக்கப்புறம் ஒரு வழியாக எங்கள் டீ எல்லாம் ட்ரீ எல்லாம் டெக்கரேட் பண்ணி முடிச்சாச்சு. எல்லாமே ரொம்ப க்யூட்டாக முடிஞ்சுது.
ஸோ அதுக்கப்புறம் நார்த்துக்காக நம்ம சார் ஜோகன் ஒரு க்ளவு மிஷினே வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டான். அதில் டாக்கோட இருக்குது. எப்படியாவது ஒன்று எடுக்கணும்னு சொல்லி பார்த்துட்டே இருக்க நடுவில் பார்த்தா ஒரு டர்ட்டில் இருக்குது. டே நடுவில் எதுக்கு ஆமை பொம்மை இருக்குன்னு சொல்ல ட்ரை பண்ணி பார்க்குறேன்னு சொல்லி நார்த் அந்த ஆமை பொம்மையை எடுக்க ட்ரை பண்ணுறான். ஆக்சுவலி அவன் எதிர்பார்க்கவே இல்லை, அப்படியே அந்த ஆமை பொம்மையை எடுத்துட்டான். வாவ் சூப்பர் சூப்பர், நான் எடுத்துகிட்டே எடுத்துட்டேன்னு சொல்ல ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்லேயே முடிச்சிட்டடா. ஆமாம் இது ரொம்ப க்யூட்டாக இருக்குல்லன்னு சொல்ல இது என்ன க்யூட்டாக இருக்குது, நல்லாவே இல்லை அசிங்கமாக இருக்குன்னு சொல்ல அசிங்கமாலாம் ஒன்றும் இல்லை, இது ரொம்ப க்யூட்டாக தான் இருக்குன்னு சொல்ல அவனை பார்த்து சிரிச்சுட்டே ஜோகன் நிற்கிறான். அதுக்கப்புறம் நார்த் ஜோகன் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஆக்சுவலி குக்கிங் பண்ணுறது வந்து நம்ம நார்த் தான், பட் ஜோகனுக்கு வந்து குக் பண்ணுவது எப்படி அப்படின்னு சொல்லித்தரான். ஏப்ரன் எல்லாம் போட்டு கட்டி விட்டாச்சு. அதுக்கப்புறம் இந்தாங்க அப்படின்னு சொல்லி தலையில் ஹேர்பேண்ட் மாதிரி காமெடி பண்ணுற மாதிரி போட்டு விட்டான். ஸோ அதுக்கப்புறம் முட்டை உடைக்கிறதுன்னு குட்டி குட்டி ஒர்க்லாம் கொடுத்துட்டே இருக்கா. அதை வீடியோ எடுத்துட்டு இருக்கான் நார்த்து. வேணும்னே இவன் ஒரு ஒரு ஒர்க்கும் தப்பாக பண்ணிட்டு இருக்கான். எதுக்குடா சிரிக்கிறேன்னு சொல்லி கேட்க ஒன்றும் இல்லை, இந்த ஆப்ரான் உங்களுக்கு பார்க்கறதுக்கு ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சுன்னு சொல்லி வேணும்னே வீடியோ எடுக்க வீடியோ எடுக்க எடு எடுக்கிற டெலீட் பண்ணுன்னு சொல்ல நான் டெலீட்லாம் பண்ண மாட்டேன்னு சொல்லி காமெடி பண்ணிட்டு பார்க்க அடுத்த ஒரு வழியாக குக்கிங்கில் தெரியாமே ரொம்ப க்யூட்டாக அழகாக குக்கீஸ்லாம் ரெடி பண்ணிட்டான் போல். ஜோஹனோட மடியில் நார்த் அப்படியே படுத்திருக்கான். ரெண்டு பேரும் பேசுகிறாங்க. வா ரொம்ப சூப்பராக இருக்குப்பா இந்த குக்கீஸ், நீங்கள் பண்ணதுன்னு சொல்ல ரெண்டு பேரும் சேர்ந்தாண்டா பண்ணணும்னு ஜோஹன் சொல்கிறான். ஆமாம் இருந்தாலும் நல்லா இருக்குது, நீங்கள் ரொம்ப சூப்பராக அழகாக பண்ணியிருக்கீங்க. நம்மளோட இந்த வருஷ ஜேர்னரி ஜேர்னி அப்படியே திரும்பி பார்க்கலாமா, உங்களோட லைஃப்பை பற்றி சொல்லுங்கன்னு சொல்ல நீ என்னோட லைஃப்பில் இந்த வருஷம் வந்திருக்க, அதான் எனக்கு ஹாப்பி. உனக்கு? எனக்கும் அப்படித்தான். இல்லைன்னா என்னோட ஹை லைஃப்பில் இருக்கிற எல்லாமே எப்படி இருந்ததுன்னு தெரியுமா? அதாவது நான் யாருக்கோ கடன் கொடுத்துருந்தேன், திடீர்னு அந்த கடன் எல்லாமே போயிடுச்சுன்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்குது. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. என்கிட்ட ஏதாவது கொஸ்டின் கேட்கணுன்னா கேளுங்க, மூணு விஷயம் உங்ககிட்ட நான் கேட்குறேன் சொல்லுங்க பார்க்கலான்னு நார்த்து கேட்க மூணு விஷயம் உனக்கு தாண்டா, அப்போ எனக்கு ஆறு விஷா ஹாப்பி தான் அப்படின்னு சொல்லி அப்படியே ஒரு மாதிரி இருக்கான். என்னோட ஃபர்ஸ்ட் விஷு ஒரு பெரிய கேம் கம்பெனி, அந்த கேம் கம்பெனி எனக்கு பிடிச்ச எல்லா கேமையுமே நான் வாங்கிடணும், கேம்ஸ் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் எனக்காக விஷ் பண்ணுவேன், அம்மாக்காக, உங்களுக்காக, சுற்றி இருக்க எல்லாருக்கும் விஷ் பண்ணுவேன். கடைசியாக நான் மூணு விஷ் இருக்குல்ல, அந்த லாட்ரி விஷு அது எனக்கு வேணும், எப்படியாவது லாட்ரியில் வின் பண்ணணும்னு சொல்ல டே உனக்கு லாட்ரியில் எவ்வளோ பணம் வேணும்னு சொல்கிறான், நான் வேணா உனக்கு ப்ரைஸ் கொடுக்குற மாதிரி கொடுத்துட்றேன். ஆ அதெல்லாம் வேணாம், அப்புறம் எப்படி நம்ம ஹவுஸ் ஹோல்ட் திங்ஸ்லாம் சேர்ந்து பண்ண முடியும், ஸோ உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கிறக்காக தான் பண்ணுறேன். அப்புறம் என்கிட்ட ஏதாவது சேஞ்ச் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா சொல்லுங்களேன், நான் இதெல்லாம் சேஞ்ச் பண்ணிக்கணும். அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அதெல்லாம் ஒன்றும் இல்லையா, பட் என்னை பொறுத்த வரைக்கும் நான் சேஞ்ச் பண்ணுறதுக்கு நிறைய இருக்குது. நான் எப்பயுமே ஃபன்னியாக இருக்கேன், இம்மெச்சூராக இருக்கேன், அதனால அதெல்லாம் மாற்றிக்கணும்னு சொல்ல நீ எதுவுமே மாற்றிக்க வேணாம், எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு ஜோகன் சொல்கிறான். உண்மையாவா? சரி ஓகே, நீங்கள் அப்படி நினைக்கிறீங்க, பட் என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தான் எல்லாத்துலேயுமே பர்ஃபெக்டாக இருக்கீங்க. என்னோட கடைசி கொஸ்டின் கேட்கட்டா? ம் கேளுன்னு சொல்ல அது அது எப்படி கேட்பேங்கிற மாதிரி பார்த்துட்டே இருக்க ஃபர்ஸ்ட் டைம் என்னை பார்த்தப்போ உங்கள் மைண்டில் என்ன வந்தது?
மைண்டில் என்ன வந்ததுன்னு தெரிஞ்சு தெரிஞ்சுக்கணுமா? யார் இவன், எங்கேருந்து வந்தான், இவன் மேலே எனக்கு எதுக்கு இவ்வளோ லவ் வந்ததுன்னு தான் தோணுச்சு. ஆ அப்படியா, எனக்கும் அதே தான் தோணுச்சு. இந்த பையன் யார், ஏன் இந்த பையன் என்னை விழுந்து விழுந்து டெய்லி லவ் பண்ணுறான்னு தான் தோணுச்சுன்னு சொல்ல, அதை கேட்டுட்டு ஜோகன் நார்த்துக்கு அப்படியே கிஸ் பண்ணுறான். எல்லா வருஷமும் கிறிஸ்மஸ் நம்ம ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி இருக்கணும், ரெண்டு பேரும் ஒன்றாவே இருக்கணும் இதே மாதிரின்னு சொல்ல, எனக்கும் அப்படித்தான், எப்பயுமே நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா இதே மாதிரி இருக்கணும்னு தோணுதுன்னு ஜோகனும் ஜோகனை பார்த்து நார்த்தும் சொல்கிறான். ரெண்டு பேரும் இப்படியே ஹாப்பியாக பேசிகிட்டே இருக்க ஹாப்பி மூமெண்ட் ரெண்டு பேருக்கு இடையில போயிட்டுருக்கு. அப்படியே க்யூட்டான மூமெண்ட்டு. அதுக்கப்புறம் அந்த கிறிஸ்மஸ் ட்ரீலாம் டெக்கரேட் பண்ணியிருக்காங்கல்ல, டெக்கரேட் பண்ணிவிட்டு ரெண்டு பேரும் அப்படியே ஹாப்பியாக படுத்துக்கிட்டாங்க. பக்கத்தில் ஜோகன் இருக்கும்போது அந்த டக்கையும் அந்த ஆமையும் ஹக் பண்ணிட்டு நார்த்து படுத்து படுத்திருக்கான். ஏண்டா இது எதுக்குடா தூக்கி போடுறான்னு சொல்ல, இல்லை இல்லை ஃபர்ஸ்ட் டைம் எனக்கு நீங்கள் யாருனே தெரியாதப்ப கொடுத்த ஒரு டக்கு, எனக்கு இது ரொம்ப ஸ்பெஷல் ஸ்டூப்பிட் டக்கின்னு சொல்ல, நீயே அதை ஸ்டூப்பிட்னு சொல்கிற, ஸ்பிட் ஸ்டூப்பிட்டாக இருந்தாலும் க்யூட்டாக இருக்குல்ல, எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு, இதை நான் பத்திரமா வச்சுப்பேன்னு சொல்லி ஹக் பண்ணிக்கிறான். இங்கே பாரு டேடி உன்னை திட்டினாலும் பரவாயில்ல, நான் உன்னை லவ் பண்ணுறேன்னு சொல்ல, நானும் தான் மம்மியை ரொம்ப லவ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அப்படியே பக்கத்தில் வந்து ஜோகன் அவனை பார்க்குறான். அப்படியா I love யூன்னு சொல்லிட்டு அவன் அப்படியே படுத்துக்கிறான். மறுபடியும் ரெண்டு பேர் கன்னத்தில் கிஸ் பண்ணிட்டே இருக்க, டெய்லி எனக்கு இதே மாதிரி கிஸ் பண்ணுவீங்களான்னு நார்த்து கேட்க, பண்ணிட்டே இருப்பேன்னு சொல்லி அப்படியே ஹக் பண்ணிட்டு ஜோஹன் படுத்துக்கிறான். அதோட இந்த ஸ்பெஷல் எபிசோடோட செகண்ட் பார்ட்டு முடிஞ்சுது, செகண்ட் எபிசோடு முடிஞ்சுது. ஃபைனலி ஜோஹன் நார்த்துக்கான ஸ்பெஷல் எபிசோடு எல்லாருமே ரொம்ப நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்தது முடிஞ்சுது. அடுத்து சீசன் டூ எப்போ கொண்டு வருவாங்கன்னு தெரில, ப்ரமோ மட்டும் வந்துருச்சு, எப்போ வரும்னு தெரில, நானும் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க. வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி புது வீடியோஸ் பார்க்க மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.